Hey hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான லோன் ஆப்பில் வந்து லைவ் ப்ரூஃபோடு நான் உங்களுக்கு லோன் எடுத்து ஷோ பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய எவ்ரி வீடியோஸ் வந்து மேக்ஸிமம் லைவ் ப்ரூஃபோடு தான் போடுவோம். அதனால தான் வந்து 1 வீக் இல்லை 4-5 நாளைக்கு ஒரு டைம் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறேன் இந்த ஒரு லோன் ஆப்பில் நமக்கு அதிகபட்சம் 8000 வந்து லோன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 8000த்தையுமே வந்து ஃபுல்லாக நான் எடுத்து உங்களுக்கு லைவ் ப்ரூஃபோட வந்து ஷோ பண்ண போகிறேன். ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கி வந்து மார்ச் 28 ஆகுது. அப்புறம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 7/23 ஆகுது. ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கோங்க. இதில் வந்து நமக்கு அதிகபட்சமாக கிட்டத்தட்ட ஒரு 2020 இருந்தே ஒரு 5 வருஷமாக இந்த ஒரு ஆப்பை வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு டைமும் கூட எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து கிடையாது. அமௌண்ட் வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து ரிசீவ் ஆகிடும். ரொம்பவுமே சூப்பரான ஒரு ஆப். இந்த ஆப்பை பற்றி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக அதை அன்இன்ஸ்டால் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு இன்ஸ்டண்ட்டாக உதவக்கூடிய ஒரு ஆப் எதுனா கண்டிப்பாக அது இதுதான். மேக்ஸிமம் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து கம்மியான அமௌண்ட் தான் லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் போக போக அதாவது நீங்கள் எடுத்து எடுத்து கட்டிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அதிகப்படியான லோன் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வந்து போவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அந்த 8000 வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். கீழே கண்டினியூ அப்படிங்கிற வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து மேலே வந்து நமக்கு செலக்ட் லோன் டேர்ம்ஸ் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா நீங்கள் எடுக்க போகிற லோனை அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், 2 மந்த்லி பேமெண்ட்ஸ்ன்னு இருக்குது, 4 மந்த்லி பேமெண்ட்ஸ்ன்னு இருக்குது. அதாவது நீங்கள் 2 மாதத்தில் கட்டுறீங்களா இல்லை 4 மாதத்தில் கட்டுறீங்களான்னு வந்து கேட்குறாங்க. ஸோ நான் 2 மாதத்தில் வந்து கட்டி முடிச்சிருவேன். ஸோ அதனால் வந்து நான் 2 மாதம் வந்து கொடுத்துட்டு கீழே வந்து பாருங்கள் கண்டினியூ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை நான் டச் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த 8000 லோனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து 825 ரூபா எடுத்துக்கிறாங்க. இன்ட்ரெஸ்ட் வந்து 540 ரூபா வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த 8000 ரூபாயில் இதெல்லாம் கழிச்சிட்டு மீதி வந்து 7175 ரூபா வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம கண்டினியூ ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் உள்ளார போய்க்கலாம். ஸோ ஒருவேளை உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த எந்தெந்த டேட்டில் வந்து கட்டணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அடியில் வந்து வியூ லோன் டீட்டெயில்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து டச் பண்ணிங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து மேலே வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ப்ராசஸிங் ஃபீஸ், ஜிஎஸ்டி, இன்ட்ரெஸ்ட்லாம் எவ்வளோன்னு சொல்லிட்டு. அது கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரீபேமெண்ட் ஷெட்யூல்னு சொல்லி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மொதல் இஎம்ஐ எப்போ கட்டணும், ரெண்டாவது இஎம்ஐ வந்து எப்போ கட்டணும், அப்புறம் வந்து எவ்வளோ எவ்வளோ கட்டணும் அப்படின்னு சொல்லி சைடில் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து நான் பேக் வந்துட்டு கண்டினியூ கொடுத்து நெக்ஸ்ட் உள்ளார போய்க்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், என்னோடய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து ஆல்ரெடி நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா அந்த இடத்த வந்து நீங்கள் டச் பண்ணி கீழே வந்து ஆட் நியூன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் கொடுத்து டச் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அப்ளை அப்படிங்கிறத வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ அப்ளை வந்து கிளிக் பண்ண உடனேயே நமக்கு ஒரு சின்ன செக் பாக்ஸ் வந்து கொடுப்பாங்க, லோன் அக்ரிமெண்ட்டு. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. இதுதான் ஃபைனல் ஸ்டெப்பு. இந்த அக்செப்ட் அண்ட் கண்டினியூ அப்படி இருக்கிற இந்த ஒரு ஆப்ஷன் வந்து நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட லோன் வந்து ப்ராசஸ் ஆகிடும். அதுக்கு மேலே எந்த ஸ்டெப்புமே வந்து கிடையாது. அதனால் லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி கரெக்டாக வந்து ஃபைனலாக எல்லாத்தையுமே ஒரு டைம் வந்து படித்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் அந்த அக்செப்ட் அண்ட் கண்டினியூ அப்படிங்கிறத வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதாவது thank you for applying for a loan. உங்கள் லோன் வந்து அப்ளை ஆகிடுச்சு, வித்தின் 12 மணி நேரத்தில் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து க்ரெடிட் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் 12 மணி நேரம் ஆகாது, இன்ஸ்டண்ட்டாகவே க்ரெடிட் ஆகிடும். ஓகே, நான் பேசிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், your cash was டெபாசிட்டட்னு சொல்லிட்டு என்னோடய பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. சும்மா வந்து மார்ச் 28ஆம் தேதி. ஓகேங்களா, நம்மளுடைய அமௌண்ட் வந்து நம்முடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து டெபாசிட் ஆகிடுச்சு. ஸோ மேலே வந்து பாருங்கள், மெசேஜுமே வந்து வந்துடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், லைவ் ப்ரூஃபோட உங்களுக்கு லோன் எடுத்து நான் வந்து ஷோ பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு வந்து 2 நிமிஷத்துலேயே வந்து லோன் எடுத்துடலாம். எந்த டைம் வேணாலும் எடுக்கலாம். நைட்டு அன்டயத்திலோட நீங்கள் எடுக்கலாம். ஸோ எந்த விதமான ப்ராப்ளமே வராது. என்ன ஒரு பிரச்சனைனா, எடுக்கக்கூடிய லோன் அமௌண்ட்டை வந்து நம்ம கரெக்டாக வந்து கட்டி முடிக்கணும். அப்படி கட்டி முடித்தோம் அப்படின்னா கண்டினியூவாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லாட்டி அப்படின்னா நம்ம கிரெடிட் லிமிட்லாம் வந்து க்ளோஸ் பண்ணி விட்டு அடுத்து எதுலேயுமே லோன் எடுக்க முடியாத மாதிரி பண்ணி விட்டுருவோம். ஓகேங்களா, மேலே வந்து பாருங்கள், என்னுடைய கேவிபி பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து 7175 ரூபா வந்து அமௌண்ட் வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் ஒரு வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவை அப்படின்னா வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ thanks for வாட்சிங். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.